வாழ்க நலத்துடன். இன்றைக்கி வந்து டே 66ங்க. எங்கள் ஊர் பக்கம்லாம் சிவராத்திரிக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்கவுங்க குலசாமி கோயிலில் போய் அன்றைக்கி ஃபுல்லாக நைட் ஃபுல்லாக முழிச்சு பூஜையெல்லாம் பார்ப்பாங்கங்க. ஸோ அதனால் நாங்களும் எங்கள் குலசாமி கோயிலுக்கு போனோம். காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ எதுவுமே சாப்பிடலங்க, டேரெக்டாக மத்தியானம் சாப்பாடு தான் சாப்பிட்டோம். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெங்காய தொக்கு, அதுக்கப்புறம் வந்து எல்லாம் காய் போட்டு ஒரு புளிக்காய் வச்சுருந்தாங்க, அப்புறம் கேரட் பீன்ஸு, அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு பட்டாணி கூட்டு, அப்பளம், கொஞ்சமாக சோறு வந்து போட்டிருந்தாங்கங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து சாம்பார் வர ரொம்ப லேட் ஆயிடுச்சுங்க பந்தியில் உட்காந்து. அதனால் வந்து எனக்கு செம்ம பசியாக, அதனால் வந்து அந்த தக்காளி தொக்கு, அதுக்கப்புறம் புளிக்காயெல்லாம் கொடுத்துருந்தாங்க பார்த்தீங்கன்னா, அதை வச்சு பிணைஞ்சே பாதி சாப்பாடு சாப்பிட்டாச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி பந்தியில் உட்காந்துருக்கப்ப வந்து ரொம்ப பசியோடு இருக்கப்ப வந்து சாம்பாரில் வர லேட் ஆயிடுச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி பண்ணுவீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக என்னால் வீடியோ எதுவுமே எடுக்க முடியலங்க. ஸோ சாமி வந்து ரொம்ப வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அந்த குலசாமி கோயிலுக்குலாம் நம்ம போய் கும்பிடுவோமா. ஸோ பெருசாக என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஸோ நைட்டுமே இதே மாதிரி சாப்பாடு காய் எல்லாமே தாங்க சாப்பிட்டேன். நம்ம போகிற இடத்துலலாம் வந்து நம்ம டயட் மாதிரி ஃபாலோ எதுவுமே பண்ண முடியாது. ஸோ இருக்கிறத வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம சாப்பிட்டுக்கணுங்க. ஸோ நான் நல்லா திருப்தியாக சாப்பிட்டேங்க இன்றைக்கி. ஸோ நீங்கள் என்னென்ன சாப்பிட்டீங்க கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்ச லைக் ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளத்துடன்.